இப்போ இந்த ஆகாயம், ஆகாயம் உடனே சமஸ்கிருதம்னு சொல்கிறாங்க. இது பாருங்க, இந்த வானம்ன்ற சொல்ல திருச்சி தான் வா நா இம். இது சிவப்பு சிகப்பு, அதே போல் இந்த விசி மாதிரி இருக்கு. இந்த எகர அகர திரிவு இப்படி மாற்றிட்டு பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். ஏ சிஏ ஆகா ஒய்ஏஎம் ஆகாயம். வானத்தை சும்மா வானம்ன்ற சொல்ல திருச்சி தான் ஆகாயம்ன்ற சொல்ல உருவாக்கியிருக்காங்க. அதே போல் அகிலம் அப்படின்னா இது இது பாருங்க, இந்த உலகம்ன்ற சொல்லிருந்து உருவானது தான் இந்த அகிலம். ஊலாகாயும் இப்படி எழுதிட்டு இதுவும் இதே போல வகர மகர திரிபு. இந்த உயிரெழுத்து அஞ்சுல எது வேணாலும் மாறி வரும். இந்த ஆ வந்து ஐகாரமாக மாறிடும். இப்படி மாற்றிட்டு இந்த இது உகராகர திரிபு. இப்போ இங்கேருந்து இந்த எம்மை விட்டுட்டு ஆ கி லா இம் அகிலம். இந்த உலகம்ன்ற சொல்ல இருந்து தான் திருச்சி அகிலம்ன்ற சொல்ல உருவாக்கியிருக்காங்க.